ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ நடந்துட்டுருக்கு. இந்த ஜனவரியில் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு தை பிறக்கிறதுக்கான அறிகுறி வந்துடும். ஸோ தை மாதங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ஸ்பெஷல் மாதங்கிறது தெரியும். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு ஹோப்பில் தான் எல்லாருமே செயல்படுவோம். அந்த ஹோப்களுக்கு ஏற்ப நம்மளுடைய ராசிக்கு கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் அதிர்ஷ்டமோ பலனோ உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய பலன்களை தான் இன்னிலிருந்து ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு மேச ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். மேச ராசியில் பிறந்தவங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல் தை பிறக்கிறதுக்கு முன்னாடி தையை வரவேற்கிற விதமாக இந்த ஒரு பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை தை அன்னைக்கு செய்ய பாருங்க. ஆக மொத்தம் இந்த தையை உங்களுக்கு நல்ல வழியில் கொண்டு போகிறதுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஜனவரி பன்னிரெண்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அன்னைக்கு மார்கழி மாதம் இருக்குது. ஆனால் தையுடைய ஊதமானது அன்னைக்கே ஸ்டார்ட் ஆகிரும். அதனால் பலன்களானது உங்களுக்கு ஜனவரி பன்னிரெண்டிலிருந்தே கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், எதுக்கு நீங்கள் எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே மேச ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. எல்லாமே தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. மெயினாக தை பிறந்தா வழி பிறக்கும் அந்த பழமொழிக்கேற்ப உங்களுக்கு வழி பிறக்க ஆன்மீக ரீதியாக செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை மேச ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரணும் அதை தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஸோ அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் மேச ராசிக்காரங்க ஃபுல்லாக பாருங்கள். மேச ராசிக்காரங்க அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் மேச ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல கிரகநிலை உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், திகிரிய வீரிய ஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, பஞ்சமஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரிய புதன் சுக்கிரன் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி ராகு, இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்களே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம்.
எடுத்த முடிவில் பின்வாங்காத அதே வேளையில் கருத்தும் கண்ணுமாக இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரியில் பனிரெண்டுக்கு பிறகு மற்றவர்களோடு இருந்த பகை மாறும். முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்துமே வேகமானது பிடிக்கும். நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுப்பார்கள். மனதில் இருந்து வந்த சஞ்சல மனநிலையில மாற்றம் பெருசாக இருக்கும். தர்ம சிந்தனை உங்களுக்கு உண்டாகும். பண நெருக்கடி இருந்தால் அது உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பாராம கிடைக்கும். அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா சீராக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் காட்டினீங்கன்னா அது உங்களுக்கு ஈஸியாக வசூலாகும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் ஏற்பட்ட சிக்கல்கள் தீரும். அதனால் புதிய ஆர்டர்களுக்கு முயற்சி பண்ணலாம். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மெயினாக எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் பணிகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மொத்தமாக தீரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த குழப்பங்கள் கூட இந்த டைம் நீங்க போது. பிள்ளைகளுடைய கல்வியில் அக்கறையானது காண்பிக்கிறது ரொம்ப முக்கியம். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதிலும் பெண்களுக்கு பண தேவை பூர்த்தியாகும். நெருக்கடியான நேரத்தில் எதிர்பாராத உதவி கிடைப்பதில் தாமதமானது ஏற்படும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களில் செல்லும்போது வெளியூர்களுக்கு செல்லும்போது கூடுதல் கவனம் தேவை. சூரியனுடைய சஞ்சாரத்தால் முன்கோபம் ஏற்பட்டு அதனால் வீண் தகராறு ஏற்படலாம். ஸோ நிதானமாக செயல்படுவது நல்லது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்க வளர்ச்சி பெற மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. செலவை குறைப்பதன் மூலம் பணத்தட்டுப்பாடு குறையலாம். பேச்சில் கடுமை காட்டாமல் இருப்பது நன்மை தரும். மெயினாக மேலிடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். மேலிடத்தின் மூலம் மனமகிழும்படியான சூழ்நிலை உருவாக அது ரொம்ப முக்கியம். நண்பர்கள் உறவினர்களோடு கவனமாக பேசி பழகுவது உங்கள் அரசியல் வாழ்க்கைக்கு நல்லது. அப்புறம் மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் ஆர்வமானது காட்டணும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு மன திருப்தியை தரும். அதனால் ஈஸியாக உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. அப்படியே வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சக மாணவர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு அஸ்வினி. உங்களுக்கு இந்த டைம் உங்களுடைய முழு திறமைகளையும் காட்டினால் மட்டுமே நீங்கள் எடுத்த காரியங்கள் முடியும். வெளியூர் பயணங்கள் வந்து சேரும். ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும்போது தகுந்த ஆலோசனைகளை மேற்கொண்டு முடிவுகள் எடுப்பது நல்லது.
அப்புறம் பரணியில் பிறந்தவங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த டைம் உங்கள் நட்சத்திரத்துக்கு எதிர்பார்த்த காரியங்கள் திருப்திகரமாக நடக்கும். நெருக்கடியாக இருந்த பிரச்சனைகள் நீங்கும். பணவரவு அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பயணங்களும் அவற்றால் நன்மைகளும் உண்டாகும். சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபடுவது கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். அப்புறம் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் மற்றவர்கள் மேல் இரக்கம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் பெருமையானது சேரும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை கூடும். வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு கூட கூடி வரும். அதனால் அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்குங்க. இதுக்கப்புறம் ஏதாவது செய்யறதா இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமை திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பதினாலு, பதினஞ்சு. அதிர்ஷ்ட தினம் இனிமேல் இல்லை. ஸோ கவனமாக இருங்க. ஸோ உங்களுக்கான முழுசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜனவரி பன்னிரெண்டுக்கு பிறகு கிரகங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு ஆன்மீக பரிகாரத்தை ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி தை பிறக்கிறதுனால தை பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரங்கள் செய்தால் அதிகப்படியான பலன்கள் நிச்சயம் பெறலாம். ஸோ அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். வாங்க அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குவீங்க. சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய முதல் தினம்தான் தமிழர்களுடைய திருநாளான தை மாதத்தின் முதல் நாளாக கருதப்படுது. இந்த தை மாதம் சுபகாரியங்கள் அனைத்துமே செய்வதற்கு ஏற்ற ஒரு மாதமாக திகழ்கிறது. ஆன்மீக ரீதியாக சில செயல்களை செய்வதற்கு மிக சிறந்த மாதமாக தை மாதம் திகழ்கிறது. அந்த வகையில் சுபதினங்களான பொங்கல் மற்றும் அதனை தொடர்ந்து தினங்களில் நாங்கள் வந்து ஒரு சில தாந்திரிக பரிகாரங்கள் செய்வது குறித்து அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை குறித்து இந்த வீடியோவில் விரிவாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. இந்த தமிழ்நாட்டில் வந்து போகி, பொங்கல் திருநாள், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் தினம் என நான்கு தினங்களும் சுப தினங்களாகவே கருதப்படுது. தை மாதத்தில் சுப காரியங்களுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய உங்கள் ராசிக்கு இந்த நான்கு தினங்களுமே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். மெயினாக இந்த தினங்கள் அன்னதானம், ஆடைதானம் போன்றவற்றை செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால் அதை செய்ய மறக்காதீங்க. வடமொழியில் மகர சங்கராந்தி என அழைக்கப்படக்கூடிய தை மாதம் முதல் தேதியில் தமிழ்நாட்டில் பொங்கல் விழா கொண்டாடப்படுது. இந்த பொங்கல் தினத்தில் சில ஆன்மீக பரிகாரங்களை நீங்கள் செய்வதால் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நன்மையான பலன்களை கொடுக்கும். ஒருவேளை பொங்கல் தினத்தில் இந்த பரிகாரங்கள் செய்ய முடிவிட்டாலோ அதற்கு அடுத்து வரக்கூடிய மாட்டு பொங்கல் மற்றும் காணு பொங்கல் தினங்களில் இந்த பரிகாரங்கள் செய்வதால் நன்மையான பலன்கள் நிச்சயம் உங்களுக்கு உண்டாகும். ஸோ தை திருநாள் உழவர்கள் மற்றும் ஒட்டுமொத்த உலகத்திற்கே நன்மை பயக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு திருவிழாவாக இருக்கு. இத்தகைய சிறப்புமிக்க பொங்கல் தினம் மற்றும் அதை தொடர்ந்து வரக்கூடிய மாட்டுப் பொங்கல், காணு பொங்கல் தினங்களில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு சூரியன் உதிக்கின்ற போது சூரிய ஒளி நம் மீது படும் வகையில் அமர்ந்து சிறிது நேரம் தியானம் செய்வது நல்லது.
இதனால் நமது உடல் தங்கி இருக்கக்கூடிய சூட்சமமான எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி தோஷங்கள் கலந்து உடல் மற்றும் மன ரீதியான ஆரோக்கியமானது மேம்படும். அப்புறம் பொங்கலுக்கு மறுநாள் வருகின்ற மாட்டுப் பொங்கல் தினம் உழவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு தினமாக இருக்குது. ஸோ பசுமாட்டில் தேவர்கள் வாசம் செய்வதாக ஐதீகம். எனவே இந்த மாட்டுப் பொங்கல் தினத்தன்று பசுமாடுகளுக்கு விருப்பமான உணவுகளை வழங்கி அவற்றினுடைய ஆசிகளை பெறுவது நல்லது. அதுலேயும் குறிப்பாக அகத்திக்கீரை, அருகம்புல், வாழைப்பழம் போன்றவற்றை பசுமாடுகளுக்கு உண்ண கொடுத்து அவற்றை தொட்டு வணங்குவதால் குலசாபங்கள், முற்பிறவி சாப தோஷங்கள் இருந்தால் நீங்கும். அதனால் இந்த விஷயத்தையும் மேச ராசிக்காரங்க செய்ய வேண்டும். இதெல்லாம் செய்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு செழிப்பான ஆண்டாக இருக்கும். அதனால் மறக்காமல் தைய வரவேற்கிற விதமாக இதெல்லாம் செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களையும் பரிகாரங்களையும் தெரிஞ்சு இதை பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.